Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நலங்கு மாவுங்க. இந்த நலங்கு மாவு எப்படி அரைக்கலான்றதை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த நலங்கு மாவு பழைய காலத்திலலாம் பார்த்திங்கன்னா குளியலுக்கு ரொம்ப பயன்படுத்துவாங்க. சோப்புன்றதை வந்து அவ்வளோவா பயன்படுத்துறதில்லை. இந்த நலங்கு மாவு சிறியர் முதல் பெரியவர் வரை வந்து இது வந்து பயன்படுத்துவாங்க. அதனால் இது உடம்புக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. உடம்புக்கு நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த நலங்கு மாவு. இந்த நலங்கு மாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, பச்சை பயிறு, ஆவாரம் பூவு. பாருங்கள், இது கடலைப்பருப்பு, இது பச்சை பயிறு, இது ஆவாரம் பூ 25 கிராம் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு 25 கிராமு, வெந்தயம் ஒரு 25 கிராமு, முல்டானி மிட்டி வந்து ஒரு 25 கிராமு, 15 கிராம் போதுமானது. மஞ்சள் கட்டியும் ஒரு 25 கிராம் எடுத்துக்கலாம். பூந்தி கொட்டை ஒரு 25 கிராமு, அரிசி ஒரு 25 கிராமு. ஸோ இது ஒரு 15 கிராம் எடுத்துக்கலாம் வெட்டி வேர். இப்படி இதெல்லாம் எடுத்து நம்ம வெயிலில் நல்லா காய வைக்கணுங்க. வெயிலில் காய வச்சு நம்ம அதை அரைக்கணுங்க. எல்லாமே 25 கிராம் 25 கிராம் எடுத்துக்கோங்க. இந்த முல்டானி மீட்டி மட்டும் ஒரு 15 கிராம் எடுத்துக்கோங்க, போதுமானது. நீங்கள் எந்த அளவுக்கு வெயிலில் காய வச்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மிக்ஸி ஜாரில் நல்லா அரைப்படும். இப்போ நான் போட்டுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிராம் தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் 1 கிலோ 2 கிலோ போட்டிங்கன்னா நீங்கள் மிஷினில் தான் அரைக்கணும். நான் வீட்லேயே வந்து என்ன பண்ணிட்டேன், வீட்லேயே மிக்ஸி ஜாரில் அரைச்சி அதை நல்லா ஜெலிச்சிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஜெலிச்சுக்கோங்க. ஜெலிச்சு இப்போ எல்லாம் ஒன்றா கலந்து நீங்கள் அதை நல்லா சேஃப்டி பண்ணிக்கோங்க. இது வந்து வெந்தயம் ஒரு 2-3 பொருள் தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். மீதியெல்லாம் நான் அரைச்சிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் 25 கிராம்னா 50 கிராம்னா வீட்லேயே அரைச்சிக்கலாம். 1 கிலோ 2 கிலோனா மிஷினில் தாங்க போய் அரைக்கணும். முதல்ல வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே ஒரு 25 கிராம் எடுத்து அதை நல்லா வெயிலில் காய வச்சு அதை மிக்ஸி ஜாரில் அரைச்சி இந்த மாதிரி ஜெலிச்சு ஒரு நல்ல ஒரு காற்று புகாத ஒரு பாக்ஸில் போட்டு சேஃப்டி பண்ணிவிடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியாக காய வச்சு அதை தனித்தனியாக அரைச்சி இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து பாருங்கள், சூப்பராக நலங்கு மாவு தயாராகிடுச்சிங்க. இந்த நலங்கு மாவு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு மிக சிறந்ததுங்க இது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நலங்கு மாவு நீங்கள் அரைச்சி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் பயன்படுத்தலாம். இதில் மஞ்சள் சேர்த்துக்கிறனால பெண்கள் தான் இதை வந்து பயன்படுத்த முடியும். ஆண்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா அதை தனியாக அரைச்சிக்கோங்க. மஞ்சள் கட்டி இல்லாமல் தனியாக மஞ்சள் கட்டியை தவிர மீதி எல்லாம் போட்டு அரைச்சி இந்த மாதிரி காய வச்சு நீங்கள் ஆண்களும் பயன்படுத்தலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ஒரு காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு 2 ஸ்பூன் போட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கு சிறிய வயதிலிருந்தே இந்த மாதிரி நம்ம பழக்கப்படுத்தணும்னா அவங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. சரி, தீர்ந்த பிறகு மறுபடியும் ஒரு 25 கிராமோ ஒரு 50 கிராமோ போட்டு அரைச்சி மறுபடியும் பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், நானும் இதே போல் தான் ஒரு 25 கிராம் ரெடி பண்ணி வீட்லேயே அரைச்சி ஒரு பாக்ஸில் சேஃப்டி பண்ணி வச்சுட்டேன். நீங்களும் அதே போல் பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக மூடிடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சரி, இதில் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் அவ்வளோ சீக்கிரம் அரைப்படாது. அதனால் அதை நல்லா இடித்து அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அதே போல் தான் மஞ்சள். நலங்கு மாவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.